ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெற்ற விளையாடப்பட்ட நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை நேரத்தில் உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன் ஆண்டவருக்கு காத்திருக்கு நீங்கள் சாதாரணமானவர்கள் கத்தருக்கு காத்திருக்கிறதுனால ஆசீர்வாதங்களை பெறுகிற நல்ல நாட்களாய் மாற வேத ஆராய்ச்சியாளர் ஒரு பெரிய வேத ஆராய்ச்சியாளர் ஜிஎஸ் போஸ் அவர் கிட்டத்தட்ட நான்கு நபர்களை குறிப்பிடுகிறார் ஒன்று த கிரேட் அலெக்சாண்டர் என்னோட ஜூலியஸ் சீசர் இன்னொரு பேரை கேட்கிறான் கடைசி இந்த போலியின் போன பாட் இந்த ஹனிபால் பார்க்கா த ஜூலி சீசஸ் இந்த போலியின் போன பாட் த கிரேட் அலெக்சாண்டர் கிரேட் அலெக்சாண்டர் என்னை பிடிக்க வேற நாடே இல்லைன்னு சொன்னார் எல்லா வயதில் செத்து போனார் அந்த ஹனிபாத் பாரத் என்ன பண்ணார்னா கிட்டத்தட்ட அவர் கொன்று குவித்த அந்த எதிரி படையில் உள்ள ராணுவ வீரருடைய மோதரங்களை கடத்தின போது மூணு மரக்கள் இருந்துச்சாங்க கடைசியில தற்கொலை பண்ணி ஜீசஸ் சேத்தார் பட்டணங்களை பிடித்தார் கடைசியில அவருடைய வாழ்க்கை மிக பரிதாபமா இருந்தார் விஷமருந்தி மறைத்து போனார் நினைக்கிறேன் நெப்போலியன் போன மாற்று பெரிய நாடுகள் பிடித்து அச்சுறுத்தலா இருந்த அவர் அநேக நாட்கள் சிறையில் கழிக்க வேண்டியிருந்தது இயேசு கர்த்தர் இல்லாத அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியவில்லை போஸ் தன்னுடைய ஆராய்ச்சியை தெரியப்படுத்துகிறார் இந்த நான்கையும் சொன்னேன் நம்முடைய கண்களுக்கு நாலாயிரம் பேர் இருக்காங்க கோடி கோடியா சம்பாத்தியம் பண்றாங்க மனுஷன் வேஷமாகவே வம்சம் தருகிறான் விருதாவாகவே செஞ்சல் கொடுக்கிறான் ஆஸ்தியை சேர்க்கிறான் யார் அதை வாரிக் கொள்வார் என்று அணியா அறியாத இருக்கிறார் நமக்கு ஒரு நிச்சயம் உண்டு இன்னைக்கு கண்ணை மூடனா ஏசப்பார் ஆட்சியத்தில் இருப்பேங்கிற நிச்சயம் உண்டு ஹால் அலுவயா இங்கேயும் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கிறது முடிவில் ஒரு மகிழ்ச்சியான நகரத்தில் நான் போவேங்கிற நம்பிக்கையும் தைரியம் இருக்கிறது ஆனால் பாருங்க இந்த உலகத்துல கிரேட் அலெக்சாண்டர் மாதிரி நாடுகளை யார் ஜூலியஸ் எஸ்ஸ மாதிரி ப ப பயங்கரமான ஆட்டில் இருந்தவர் யார் எப்போதும் போறப்பட்ட மாதிரி பெரிய ஆட்டலையா இவங்க எல்லாருமே ஆஹ் சேர்த்தவர்களை அனுபவிக்க முடியாதவர்களே தோல்வி அடைந்தவர்கள் வாழ்க்கை இவங்களுக்கெல்லாம் யாரும் பரிதாபப்படலையா இவருடைய மரணத்தின் போது யாரும் பரிதாபப்படல இல்லை என்பதுதான் பரிதாபமா பரிதாபமான செய்தி ஒரு கத்துடைய வார்த்தை என்ன சொல்கிறது வாசிக்க கேட்கலாம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்போது பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் நாலு பேரும் நான் உங்களுக்கு சொன்னேன் அவங்களை குறித்து சரித்திரம் நான் கொஞ்சம் படிச்சிருக்கேன் பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரிப்பார்கள் ஹால லூயா ஜபம் அது கர்த்தருக்கு காத்திருக்கிறது துதி ஆராதனை கர்த்தருக்கு காத்திருக்கிறது வேத வாசிப்பு கர்த்தருக்கு காத்திருக்கிறது உபவாசம் கத்தருக்கு காத்திருக்கிறது விழுந்து கிடப்பது கர்த்தருக்கு காத்திருக்கிறது கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் பூமியை ஒன்று சாங்க ரெண்டு எட்டுல அடிக்கடி ஞாபகம் கொடுத்தனும்ல அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் பிரமுக்களோடும் ராஜாக்களோடு உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கப்படுகிறார் ஹால லூயா ஆமேன் நாடுகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதோடு நானுடைய கிருபை எங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா தகப்பனே கர்த்தருக்கு காத்திருந்து ஆசீர்வாதங்களை அனுபவிக்கிறவளாய் மாற்றும் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவன் பிதாவே ஆமேன் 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 கட் பிளஸ் யூ ஹாவ் அ நைஸ் டே